பொம்பளையா நீ?
அட என்ன நீ ஆம்பளை நீ பொம்பளையாப்பா?
சரியா?
இந்த ரெண்டு பொம்பளை புள்ளைங்க அதுவே தைரியமா வந்து என்ன காதலிங்க கல்யாணம் பண்ணிக்கிருந்து நீ என்னவா?
நான் இருக்கிற நிலைமைக்கு இதெல்லாம் எனக்கு தேவையா?
அப்பா உரைத்தபடி கோவிலுக்கு வந்து விட்டோம். தற்பொழுது இந்த கோவிலை சுத்தம் பண்ணி கோலம் போட வேண்டுமே.
ஆமாண்டி, அப்படியாகட்டும்.
ஆத்தா உன் கோவிலிலே அலங்கார வாசலிலே ஏற்றி வைத்தேன் மாவிளக்கு.
ஆத்தா உள் கோவிலே அழகார வாசலிலே ஏத்த வந்தோம் மாவிளக்கு எங்கள் குறைய தீர்ப்பதற்கு.
ஆத்தா உன் கோவிலிலே அலங்கார வாசலிலே ஏற்ற வந்தோம் மாவிளக்கு, எங்க கூறிய நீ விளக்கி. மனசார நான் நினைச்ச மகராசி
ஆத்தா உள் கோவிலே அழகார வாசலிலே ஏத்த வந்தோம் மாவிளக்கு எங்கள் குறைய தீர்ப்பதற்கு.
ஏண்டி அப்பா உரைத்தபடி கோவிலை சுத்தம் பண்ணியாச்சு, கோலமும் இட்டாச்சு.
ஏண்டி சுத்தம் பண்ணியாச்சு, கோலமும் போட்டாச்சு. ஆனா ஒன்றுடி, நமக்குள்ள ஒரு ஒப்பந்தம் வச்சுக்கலாமா?
என்ன என்ன ஒப்பந்தம் டி?
என்ன தெரியுமா? இந்த கோலத்தை கோலத்தை யாரு தாண்டாம வராங்களோ அவங்க தான் நம்ம கணவரடி.
அப்படியா
அப்படி ஆகட்டுமே, செல்லலாமா?
பொங்கலுக்கு
பொங்கலுக்கு செங்கரும்பு பூவான பூகரும்பு செங்கரும்பு தின்னது நீ சொன்னாங்க. ஒத்த புளிய மரம் நான் வளர்த்த நல்ல மரம், நான் வளர்த்த நல்ல மரம் காற்றடித்து சாய்ந்ததம்மா, காற்றடித்து சாய்ந்ததிலே அண்ணன் உள்ளம் வாடுதம்மா.
சரிதான் செய்தார். செய்யாத குற்றத்திற்காக அந்த மீது வீடாக பழி சுமத்தி விட்டாரே அம்மா. அம்மா, அந்த பாரிஜாத மலரை கொண்டு வரலாம் என்று நான் இங்கே வந்து விட்டேன். உரிய நிலைமை என்ன ஆனது என்று தெரியவில்லையே. சரியா சரியா இருந்தாலும் அந்த பாரிஜாத மலரை தேடி அலைகின்றேன். அண்டவா, நானும் அம்மன் ஆலயத்தை தேடி அலைகின்றேன் பாரிஜாத மலரைக்காக. ஆனால் இந்த புதிய ஆலயத்திற்கு முன்பதாக ஏதோ அழகாக கோலம் இட்டிருக்கார்களே. அப்படி என்றால் இந்த கோலத்தை மெரிக்காமல் செல்லும் என்றால் ஒரு பெண்ணாகப்பட்ட ஒரு கோலத்தை இடுவதற்கு எத்தனை துன்பப்படுகின்றார். சரி, மெரிக்காம போலாமே.
மாமா,
மாமாவா?
ஆமா.
ஏமா, நீங்க யாரு எவருமே தெரியாது, என்ன பார்த்து மாமான்றீங்க?
ஏங்க,
யோ
என்னப்பா?
நாங்க தான் இந்த கோவிலுக்கு திட்டம் தீட்டி கோலத்தை போட்டு இருந்தோங்க.
ஆமா, என்னது
ஆனா எங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் வச்சோம். இந்த கோலத்தை யார் மெரிக்காம வராங்களோ அவங்க தான் எங்க இருவருக்கும் கணவர் சொல்லிட்டு ஒப்பந்தம் வச்சிருந்தாங்க.
வராங்களோ? ஏமா,
அதை நீங்க மெரிக்காம வந்துட்டீங்க.
உங்க இருவருக்கு கணவரா?
ஆமா,
ஆமா,
ஏமா, ஒரு பெண்ணு ஒரு ஆண் வரதான் திருமணம் செஞ்சுக்கலாம்.
என்ன
இல்ல
ஆனா ரெண்டு பேருமே ஒருத்தர்.
அப்படியா?
உங்களுக்கு ரெண்டு
ஆஹ், எனக்கு வேணவே வேணாம்.
இல்ல ரெண்டுதான்.
யோ
காலங்காலத்துல காலங்காலத்துல பம்பர் பரிசு அடிச்சுக்குது உனக்கு.
எனக்கா? ஏமா, எனக்கு பெண்கள்னாலே பிடிக்காதுமா. எனக்கு பெண் பெண்கள்னாலே பிடிக்காதுமா.
ஏங்க
யோ
பிடிக்கவே பிடிக்காது.
உனக்கு பிடிக்கலன்னா என்ன, எங்க இருவருக்கு ஒத்துக்கோ.
அப்படியா?
அதனால நீ எங்களுக்கு வேணும்.
கல்யாணமே வேணாம்.
எனக்கு கல்யாணம் வேணுமே.
மாமா, ஜலக்கு ஜலக்கு சரிக்கு ஜீர ஜலக்கு ஜலக்கு
விடுங்கடி.
ஐயோ, எங்களை கட்டிக்கிறியா?
எனக்கு எப்ப வந்தால் ஜலக்கு ஜலக்கு சரிக்கு ஜீர ஜலக்கு ஜலக்கு
கட்டிக்கிறியா?
உனக்கு குளிரினா என்னை எடுத்து போத்திக்கோ மாமன் போல மச்சம் போல ஒட்டிக்கோ அழகா
வேணாம், போய் ஐயோ, ஐயோ,
அழகா பொட்டி.
ஐயோ, ஐயோ, ஐயோ.
அட என்ன நீ ஆம்பளை நீ பொம்பளையாப்பா? இந்த ரெண்டு பொம்பளை புள்ளைங்க அதுவே தைரியமா வந்து என்ன காதலிங்க கல்யாணம் பண்ணிக்கிருந்து நீ என்னவா
நான் இருக்கிற நிலைமைக்கு இதெல்லாம் எனக்கு தேவையா?
என்ன என்ன நிலைமையில இருக்கிற பின்னியா?
ஏங்க நானே ஒரு பாரதத்தை சுமந்துட்டு வரேன், இதெல்லாம் எனக்கு தேவையா?
ஏங்க நீங்க நல்லா புடிச்சு பேசுறீங்க.
எதா இப்ப பாரு சீட்ல இருக்கிறப்ப
என்னக்கா இப்ப அத்தி உங்ககிட்ட வர வேற ஒண்ணும் கிடையாது.
இல்ல அவன் நீதான்.
ஐயோ
கையேறி கையேறி மேல கையேறி.
சரிடி, இருடி. உனக்கு என்னதான் பிரச்சனை?
என்னதான் அம்மா, நானும் செய்யாத குற்றத்தை என் சிரத்தின் மீது சுமந்து கொண்டு துன்பத்தில் இருக்கிறம்மா.
என்னதான் பிரச்சனை? அப்படியா?
என்ன குற்றம்?
எனக்கு உங்களை திருமணம் செய்ய இப்போ விருப்பம் கிடையாது.
விருப்பம் இல்லையா?
ஐயோ
ம் அம்மா, செய்யாத குற்றத்தை என் மீது வீணாக பழி சுமத்தி விட்டார்கள்.
எதனால? அப்படியா?
ஆகையினால் இந்த கந்த வனத்திலே அம்மன் ஆலயம் இருக்கின்றதாம், அங்கே பாரிஜாத மலர் இருக்கின்றார்.
ஐயோ
ஐயோ
அந்த மலரோடு வந்தால் மட்டுமே நான் நம்பு என்று உரைத்தார்கள்.
ஏண்டி பாத்தியா, நம்ம காவல் காக்குறமே அந்த மலரை தேடி தாண்டி வந்திருக்காரு.
மலரா? ஐயோ ஐயோ மலர் குதிரை அப்பா செத்துருவாருடி.
அப்ப செத்துருவாரு. அதெல்லாம் போனா போகட்டும், என்னதான் நடக்குதுன்னு பாப்போம்.
ஏண்டி அப்பாவுக்கு இதான் ஆனாலும் பரவாயில்ல, ஆனா இந்த கோலத்தை மறிக்காம போயிட்டார்ல, அவர் தண்டி வேணும்.
நம்ம இருவருக்கும் இவன் தான் வேணும். பரவாயில்லடி, போயிட்டாரு. அவர் தான் நம்மளுக்கு முக்கியம்.
அப்ப பூ கொடுத்துடலாமா?
அப்பா எங்கன்னா செத்து போனா போட்டண்டி, போட்டோம்.
போட்டோம், நீ வாடி.
வாடி.
பாத்தியா ஏதோ பேசின்னு வராங்க, என் காதுல விழுந்து அது போனா கூட போட்டானா இவன் தான் ஓனன்றாங்க.
என்ன பண்றாங்க என்னடா
ஏதோ ஒண்ணு இழக்க போறாங்க.
என்ன
ஆனா எதை இழந்தாலும் உங்களை உங்களை இழக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
எனக்கு இப்போதைக்கு எந்த நடப்பும் கிடையாது.
நீங்க தான் முக்கியம்.
நான் தான் முக்கியமா?
ஆனா நீங்க கேட்டீங்களே அந்த பாரிஜாத மலர், அது எங்க இருக்குன்னு எங்க இருவருக்கும் தெரியுங்க.
தெரியுமா?
ஆமாங்க,
தெரியுமே, கிடைக்குமே.
அப்ப பாரிஜாத மலர் கிடைக்குமா?
கிடைக்கும். ஆனா நீ நீ எங்க இருவரும் திருமணம் செஞ்சுக்கிற சொல்லு, அப்பதான் அந்த மலர் எங்க இருக்குன்னு சொல்லுவோம்.
ஆனா திருமணம் செஞ்சுக்கணும் சத்தியம் பண்ணுமா?
ஆமா,
ஆமா.
ஏம்மா செஞ்சே ஆகணுமா?
செஞ்சுதான் ஆகணும்.
சரிம்மா, எனக்கென்று ஒரு கடமை காத்து கொண்டிருக்குது. அது வரைக்கும் அது நடந்து முடிஞ்சிச்சுன்னா உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அப்படியா?
இதுவே சத்தியம்.
நான் ஒத்துக்க மாட்டேன்.
யா கிள்ளி சத்தியமா?
கிள்ளி சத்தியம் பண்ணு. ஆமா, யோ உள்ள கிள்ளுனியா?
என்னடி சத்தியம் இது? தலையை எடுத்துரு. சத்தியமா உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன் பண்ணிக்கிறேன் பண்ணிக்கிறேன்.
அப்படியே இருந்தா உங்களுக்கு அந்த பாரிஜாத மலர் எங்க இருக்குன்னு நாங்க காட்டுறோம்.
போயிட்டோம்.
நீங்க பின்னாடியே தாங்க.
புறப்படு. அம்மா தாயே, பாரிஜாத மலர் வேண்டும். எங்கே போய் அமர்ந்து கொடுக்கிறோம் அம்மா. எங்களுக்கு கேட்டோம் வரமாட்டாயா அம்மா? ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தில் கலைமகளே. அம்மா
ஆயிரம் கண்கள் உடையவளி ஆலயத்தில் கலைமகளி.
ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தில் கலைமகளே. கலை கண்ணாலே காத்தருள்வாய், காலமெல்லாம் காத்தருள்வாய். தாயே கருமாரி.
எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாரி, தாயே கருமாரி.
அம்மா தாயே, அம்மா செய்யாத குற்றத்தை மீது வீணாக பழி சுமத்தி இப்பொழுது ஆலயத்தை நோக்கி எதற்காக வந்திருக்கிறேன் அம்மா? அம்மா, பன்னிரண்டு வருடத்திற்கு ஒரு முறை பாரிஜாத மலர் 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 பூத்து உங்களுடைய தெய்வீக களத்திலே வந்து அடையவாம். அந்த பாரிஜாத மலரை வேண்டி வந்திருக்கிறேன் தாயி. உங்களால் கொடுங்கள் தாயி.
மகனே, நீ ஒன்றும் கவலைப்படாதே.
அம்மா, அம்மா,
நடந்தது, நடக்க போவது, இனி நடக்க இருப்பது முக்காலத்தை உணர்ந்தவன் நான்.
இருப்பது அப்படியா?
உன்னிலிருந்து ஆடியது நான், உன்னை ஆட்டி வைத்தவன் நான், இனி ஆடக்கூடியவனும் நான்.
அம்மா,
அதனால் உனக்கு நேர்ந்த கொடுமை எனக்கு தெரிய அன்றே என் நாதன் உரைத்தா உன்னுடைய சாப விமோச்சனம் நீங்க வேண்டும் என்ற இப்பேற்பட்ட பாரிஜாதமல உன்னுடைய கரத்தில் வந்து சேரும் என்று அன்றே உரைத்தா.
அப்படியா?
அதற்கான நல்ல தருணமோ இப்பேற்பட்ட நல்ல தருணம் வந்து விட்டது.
அப்படியா?
உனக்கு தேவை இந்த பாரிஜாத மலர்தானே?
உண்மைதான் தாயி.
ஆகட்டும் தாய் என்று தருகிறேன், பெற்றுக்கொள்.
அம்மா, பாரிஜாத மலர் கிடைத்து விட்டது தாயே. அம்மா, ஓடி வந்தீர்கள், எங்களுக்கு காட்சியும் கொடுத்தீர்கள், பாரிஜாத மலரையும் கொடுத்து விட்டீர்கள் தாயே.
கொடுத்தீர்கள்.
அம்மா, எங்களுக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்தால் அம்மா என்று ஒரு குரல் கொடுத்தால் போதும், எங்களுக்கு காட்சி கொடுக்கணும் தாயே.
ஆகட்டும், நீ கூப்பிட்ட குரலுக்கு ஓட்டத்துவாக இந்த உலகால உயர் ஆதிசக்தி ஓடோடி வருவேன்.
அப்படியா?
ஜெயமே உண்டாகட்டும்.
ஏங்க ஏங்க ஆமா.
ஏன்
ஏங்க இப்படி வாங்க.
என்னங்க?
பாரிஜாத மலரும் கட்டிச்சு.
ஆமா,
எங்க ரெண்டு பேருக்கு எப்ப தாலி கட்டுவான்?
தாலிய
எப்ப கட்டுவான்?
இந்நேரம் என் மச்சான் அந்த இடத்துல இருந்தான்னு வச்சுக்க, எங்கிற நவீன
ஆ
ஏய் நறுக்கி நறுக்கிட்டு இருப்ப.
தெளிவா சொல்லுடா.
நீ எப்ப எப்பதானே பாத்துக்கிற.
ஏங்க சீக்கிரம் தாலி கட்டுங்க.
ம் பார்வதி, உங்களை பார்த்து சமயத்தில் எப்படி பார்க்கின்றது?
எப்படி இருக்கீங்க?
முதல் முதலாய் உன்னை பார்க்கிறேன்
ஐயோ
முதல் முதலாய் உன்னை பார்க்கிறேன், ஒன்று கேட்கிறேன், தெரிகிறதா? ஜென்ம ஜென்மமாய் வந்த காதல்.
வார்த்தையா, நம்முடைய மகள் இருவருமே ஒன்றாக சேர்ந்து சென்றார்கள். பாரிஜாத மலருக்கு காவலாக இருக்கிறேன் என்று. ஆகையால் அவர்கள் சர்வ ஜாக்கிரதையாக காவலாக இருக்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும். ஒரு அப்பட்டு வா.
அரபிய தீவே ஆனந்த கடலே அந்த
அழகிய
அரபிய தீவே ஆனந்த கடலே அந்த
சுகமே சுகமா சொர்க்கமே சுகம்தான்.
அண்ணா, பார்த்தாயா? பாரிஜாத மலருக்கு காவலாக இருக்க சொன்னால் எவனோ ஒருத்தனா கூட ரெண்டு பேரும் சுத்தி நிக்கிறாளுங்க. யாரு என்னன்னு தெரியல. புறப்பட்டு வா.
அழகிய சிமிழி அதில் உறக்கி அந்த புறம் வந்தது என்ன சுகமா? சுகமே சுகம்தான், சொர்க்கமே சுகம்தான். முதல் முதலாய் உன்னை பார்க்கிறேன்.
என் பொண்ணுடா. யார பார்த்தாலும் உனக்கு பொண்ணாதான் தோணும்.
எப்ப நீங்க எதுக்கு வந்தீங்க?
முகபாவனை மட்டும் இனிமே காட்டாதீங்க. ஆ சாமி ஆகி கும்பிடுறீங்க சாமி.
அப்பா அப்பா கோகுர நான் எதுவும் பண்ணல, அவத்தான் எல்லாமே.
ஐயோ எப்ப நான் எதுவுமே பண்ணல அவதான்.
மகளே,
அப்பா இதோ வரப்பா, என்னை விட்டு நீ எங்கம்மா போன?
எது வந்தாலும் அப்பா அந்த கிட்ட வந்து சொல்லு.
அப்பா
இது இதுல யாருங்க சின்ன பொண்ணு? சின்ன பொண்ணு யாரு?
இது என்னுடைய மகள், அது என் தங்கச்சி.
ஆ பெரிய பொண்ணு. ஓ சின்ன பொண்ணா? ஆனா ஒன்னு தெரியாத மாதிரி இருந்தாங்க இவ.
அவ அவ வந்துதான் இருப்பா.
இவ இந்த பொண்ணு ரெண்டாம் கட்டணா இருந்தது.
ஆ
ஆனா சின்னத்தாங்க முதல்ல போய் நிக்குது அவனாண்டா.
ஆ
ஐயோ எப்பா
நான் நான் அப்பா நான் தான் அப்ப சொன்னல எல்லாம் அவத்தான், நான் இல்லை தெரியுமா?
சின்னதா சின்னரா வச்சுக்கினு
ஆமா, இது ஒண்ணு தெரியாத குழந்தை. ஆமா, இப்ப என்ன நின்றுதா? நம்ம கிட்ட இருக்கிற பச பசப்பு எல்லாத்துக்கும் நின்றுது.
அப்பா அப்பா என்ன அடிக்கிறான்
ஐய், உங்களை நான் என்ன சொல்லிட்டு போனேன்? எங்களுடைய உயிரே எதில் இருக்குது?
அந்த மலரில் இருக்கு.
அந்த பாரிஜாத மலரில் இருக்கின்றது. பாரிஜாத மலருக்கு காவலா மட்டும்தானே இருக்கணும்னு சொன்னேன்.
ஆனா
ஆமா ஆமா
ஆனா ஆனா அவன உங்களை கேட்டான்.
நீங்க ரெண்டு பேரும் இன்னும்
மாமா,
ஐ அரரரரரே, ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ
சாவலையா?
இதோ பாரியா, இதோ பாரியா,
பாலத்துக்கு பஞ்சு மிட்டாய் தடை மாதிரியா?
கம்முன்னு இருங்க நீங்க வேற.
ஆமான்ற ஐ.
இந்த மடலா பாரியா, ஓ இந்த மடலா பாரியா, பாரியா,
அண்ணா பார்த்தாயா, இந்த பாரிஜாத மலருக்கு காவலா இருக்கு சொன்னா, இந்த பாரிஜாத மலர் இவன் கையில இருக்குதுனா.
ஆ அவங்க எப்படி போச்சு?
உன் பொண்ணுக்கு தான் வரணும்.
அப்பா நான் தான் நான் ஒண்ணும் பண்ணல.
பெத்த அப்பனை காவல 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 கேக்குறீங்க.
அப்பா ஐயோ அப்பா அது அப்பா நான் அப்பா நான் சொல்றது கேளுப்பா.
பெத்த அப்பனை பாத்தியா?
அப்பா நாங்க சாமி கும்பிட்டு இருந்தோமா, அப்ப அவர் வந்தாரு.
ஆ ஆ வரும்போது சாமி.
அப்பா வந்தாரு, அப்பா வந்தாரு.
உன் பொண்ணு பாடினா பாருங்க பாட்டு, விளக்கே அணைக்காமல் இருந்தால் என்ன, பொய்தே வடியாம இருட்டா கடந்தா என்ன.
ஆ ஆ பாரு.
அவர் சொல்றாரு, முதல் முதலால் உன்னை பார்க்கிறேன், ஒன்னு கேட்கிறேன் எனக்கு தெரிகிறதான்றாரு.
ஆ ஆ
அதான் அதான்
ஆனா முதல்ல சொன்னான்.
ஆமா, எல்லா இடத்துலயும் அதுதான் இருக்கும்.
அப்பா அப்பா
ஆனா ஒன்னு சொன்னான் பாரு, ஆரம்பத்துல வானா வானா வானான்னாங்க.
ஆ சொன்னா
பரோட்டாக்கு மாவு பேசுற மாதிரி பேசுறான்
பாரு.
ஆனா அப்பா அவர் ஒண்ணுதான் கேட்டாரு, நாங்க ரெண்டா போயிட்டோம்.
ஆ ஆ இந்த கையை தீர்த்தாரு. ஏதோ பாவம் பொண்ணாச்சுன்னு பார்த்தா அவன் ஒண்ணுதான் கேட்டானா, ரெண்டுத்தையும் வச்சு பருகுறீங்களா?
அப்பா
யார் விட்டு எல்லாம் எங்க வீட்டு துண்டது. இந்த காட்டுல காய் கனி கிழங்கு எல்லாத்தையும் கொண்டு வந்து போட்டோம்ல, துண்ணுட்டு பாச பாச இப்ப நின்றுதா அவங்களா?
ஆமாப்பா. ஐயோ
நின்றுதா?
ஒன்னு ஒன்னு சொல்லிக்கிறான்.
ஆம்பளை சோகமாடி கேக்குது உங்களை.
அப்பா நீ இன்னும் சாகல.
ஆம்பளை சோகம்
பாத்தியா?
யோ யோ பஞ்சு மிட்டாய் இங்க வா.
வலிக்குது.
யார் பண்ணி போட்டே?
ரெண்டு பொண்ணு அடிச்சு கிடக்குறாங்க, வந்து ஒரு வாரத்துக்காக அடி நின்று கிடக்குற எப்படியா?
யோ மாமா,
பொண்ணு வரமா வேணாம் உனக்கு?
ஓ அப்பன்ட்டு அப்புறம் எப்படியா கேட்கறது படிங்க.
யோ கல்லு உண்டை மாதிரி நின்னுக்கிறேன், பின்னாடி தானே சுத்தி சுத்தி வந்தேன்.
யோ மாமா, உன்கிட்ட இருக்கிற வீரத்தால
ஆ, அண்ணா அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
அப்பா மாமா, உன்கிட்ட இருக்கிற வீரத்தால உனக்கு ரெண்டு பேரும் மூக்குல வரல விட்டு தூக்கி கிடக்குறேன்.
இவனுக்கு சும்மா பேசலைங்க. அதான் உண்மை.
நோக்கல
ஏங்க போடுங்க.
யோ அப்பா, அவர் அடிக்காதப்பா.
அடி
ஆனா ஒண்ணுங்க, ஆனா ஒண்ணு,
அதான் சித்தப்பா.
சத்த அப்பங்காரன் எவ்வளவு வார்த்தை
அதானா
நீ அப்ப இருக்கட்டுங்க. ஆனா ஒரு நேரத்துல முக்கியமான புராண கதையில போடும்போது ஒரு பாட்டு பாட மாட்டான்.
ஆமா.
நான் நாவச்சு போட்டான் அவன் அக்கிரமம் தாங்க முடியலங்க.
ஏன்
டேய் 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 ரசமே ரசமே.
சம்சாரம்
டேய் ஐயோ சத்தியமா இல்லையா?
அதுக்கு இப்பதான் சந்தோஷமா இருக்குமே.
ஐயோ வா வலி தாங்க
அப்பா அப்பா அப்போ நீ அவரை நீ அவரை
யாராட்டுங்க?
மூடி மூடி வாய மூடி.
நீ நீ அவரை அச்சுனா உங்க சின்ன அப்பாவை நான் கச்சு துப்பிடுவான்.
ஓ நச்சுட்டு புரியா?
நான் என்ன பண்ண,
இப்ப எதுக்கு வந்து கை கொடுத்த நீ?
நீ தானே வா வான்னு வர சொன்ன.
நான் உன்னை ஜாட்டி தானே எடுத்து போட சொன்னான்.
அப்படி
ஆனா இதுல இருந்து ஒண்ணு தெரித்துங்க பாரு,
நான் மாமனா?
ஓ மாமா, உன்
நானாடா மாமா?
அதான் டாபர் மாமா.
பொண்ணை கட்டா எங்க மாமா தானே?
சாப்பிடுமா?
மாமா
யாரு மாமா?
நான் மாத்திர மாட்டேன்.
எதுக்கு என்ன மாமா?
அவனே பயப்படுறாங்க, இவன் ரெண்டு பேரும் தானே பயப்பட மாட்டான்.
உன் பொண்ணை கட்டினா நீ எனக்கு மாமா மாறு தானே?
ஆ, நான் உனக்கு கட்டி வச்சனா இல்ல கூட்டி வச்சனா?
அவரு தான்
அவ்வளவு அவ்வளவு சொல்லிட்டான்.
யோ மாமா, I love you.
பாத்தியா, சாவியே இங்க தாங்க இருக்குது.
நீ என்ன அச்சுனாங்கிற உன் பேச்சுக்காக நான் போறப்போ
எப்படி அப்படியே போய் சேர்த்து எப்படியா
நான் சாக மாட்டேன். சத்தா ஒண்ணு தான் கூட கொடுமா.
நல்லா இருந்த பொண்ணுகளை சேர்த்துட்டியாடா.
சத்தியமா நான் எதுவும் பண்ணல மாமா.
உலகம் தெரியாத குழந்தைங்களா இருந்தது என் குழந்தைங்க.
அவரு எதையா வந்தாங்க?
உடனே
அப்பனுடைய உயிரையே பணயமா வச்சுட்டு போனா என்னடா சொக்கு போட்டு
அவரு தான்
நீ மட்டும் கல்யாணம் இல்ல, எங்களுக்கு கல்யாணம் வேணாவா?
வந்தீங்க? என்னடா மாய போட்டு
சத்தியமா
அப்பா அப்பா, நம்ம பையன் ஒண்ணு என்ன தெரியுமா கேக்குதா?
தெரியாத குழந்தைடா. ஆ, என்ன மாயாக
இந்த தாண்டா குத்து பையன் எல்லாரும் போட்டு போட்டு அடிக்கிறான்னு கேக்குதுப்பா.
கேமரா மாதிரி இருக்குது.
சத்தியமா இல்ல மாமா.
சொல்லிட்டியா?
அண்ணா
நம்முடைய உயிருக்கு பாதகமாக வந்தவன் யாரா? அவன் தான், அவன் தான். அட கொல்வேன் கொல்வேன்.
ஏம்மா வந்துட்டியா? அவங்க ரெண்டு பேரும் சீக்கிரமா சாவடிமா.
அம்மா தாயே, அம்மா, நான் அவனை கொல்லும் சமயத்திலே எனக்கு எதிர்பட்டு ஓடி வந்து நிற்கிறேன். என்ன காரணம்?
யாரவனே யாரவன் அறிவில்லாத பேசுற.
ஆகாய வீரா,
அண்ணா
கத்தியால வெட்டினா வெட்ட முடியாது. ஆத்தா சோத்து கொண்டாந்து கொடுக்குறான் குத்த சொல்லி.
அதான் அப்படியாகட்டும் தாய்.
அப்பா உங்க பருப்பு இப்ப வேவாது. எங்க ஆத்தா வந்துட்டா ஒரே சோறு நீ செத்துருவேன்.
ஆகாய வீரா, எப்பேற்பட்ட காரியத்தை செய்ய துணிந்து விட்டாய். அவன் யார்? என்னுடைய பக்தன், என்னுடைய அருளா என் கரத்தால் பாரிஜாத மலர் பெற்ற என்னுடைய பக்தன் அவன். அவனையே கொல்ல துணிந்து விட்டாயே.
இந்த பாரிஜாத மலர் தங்களது கலசத்திலே இருக்கும் வரைக்கும் எங்களுடைய உயிராக இருக்கும் என்று தாங்கள் தானே கூறினீர்கள்.
உண்மைதான்.
அப்படி என்றால் இம்மலர் அவனுடைய கரத்திற்கு எப்படி சென்றது?
அதுவீரா, உங்களுக்கு மட்டும் கிடையாது, என்னை அண்டி வர பக்தர்கள் அனைவருக்குமே உலகாலம் தாய் நான். அனைவருக்குமே நானே காட்சியளித்து என்னுடைய அருளை அனைவரும் நானே கட்டி காக்கின்றேன். அபயம் என்று ஓடி வருவதற்கு அனைவரையும் நானே கட்டி காக்கின்றேன்.
உட்காருங்கம்மா, நாடகம் இருக்குது, உட்காருமா. சாணி ஏழு மணிக்கு மேல போய் தெளிக்கலாம், உட்காருங்கம்மா. திருநா வச்சுட்டு சும்மா பணம் கொடுத்துட்டு நாடகம் வச்சுக்கிட்டு எங்க போறீங்க? உணர்வு அந்த தாசி வேற வருவா, இருமா. உட்காரு உட்காருங்க, இருவர் உட்காருங்கம்மா, இன்னும் ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க.
கொஞ்ச நேரம் நாடகம்
சைலன் சைலன், போடு போடு போடு.
நல்லா தம்பியாக அடி வந்து ஓடி வந்து கொஞ்ச நேரம் பேசுறீங்க.
ஏய், எப்படி என்னையா எப்படி பேசுகிறாயோ இனி முதற்கொண்டு உன்னை விடப்போவது கிடையாது. அடி வாடி வாடி சும்மா விளையாடி பார்க்கலாம் பார்க்கலாம். அடி வாடி அடி வாடி அடி வாடி வாடி.
அடி பாவி, அடி நாசக்காரி, அடி மோசக்காரி, அடி முண்டக்கண்ணி, அடி பள்ளி தேவையா. உனக்காக எப்பேற்பட்ட கஷ்டக்காவால ஓடுறோம். காட்டுல பசி பசின்னு சுத்தி அந்த வந்த சப்ப இவளை கொண்டு வந்து இவளுக்கு வேண்டிய பலி எல்லாம் கொடுத்த ஆடு கோழி பன்னி மாங்காவை கொடுத்து.
எந்த முறை வாங்கி துண்ணுட்டு இப்படி சதி பஞ்சேடி பாவி. உடன் பிறந்தவன் தம்பி, தம்பி உடைய படை கஞ்சான். என்னுடைய தம்பியை கொல்றதுக்கு அடி இப்படி என்கிட்ட வாங்கி சொன்னா
நீ செய்த பாவத்துக்கு எனக்கு செய்த நேர்த்தி கடனை அனைத்துமே.
நான் செய்தது நீ எப்படி பார்த்த பாவன்ற? டேய், நான் யார் யாருக்கு என்னென்ன செய்துக்கிறேன்? உனக்கு நான் ஆடுக்கு பலி கொடுக்கல, கோழி பலி கொடுக்கல, பண்ணி வெட்டல பண்ணியா உனக்கு நான் பண்ணி வெட்டலையா? அனைத்து பலிகளையும் ஏற்றுக்கொண்டு எங்களுடைய உயிரை அந்த பாரிஜாத மலரிலே வைத்தாய் பணயமாக. அந்த மலருக்கு காவலாக இருக்க வேண்டும். அந்த மலருக்கு காவலாக இல்லாமல் அந்த மலர் எப்பொழுது களவு போகின்றதோ அப்போதே எங்களுக்கு மரணம் சொன்ன. ஆனா மரணம் எங்களுக்கு தானா வரல, நீயே எங்களை கொல்ல வந்துக்கிற. அவனுக்கு எப்படி மலர் போச்சு? அவனுக்கு எப்படி மலர் போச்சு?
என்னை நம்பி வரும் பக்தர்கள் அனைவருக்கே நானே காட்சியளிக்கின்றேன். அவன் என்னுடைய பக்தர், அபயம் என்று என்னிடத்தில் ஓடி வந்தான்.
அவனுக்கு எப்படி மலர் போச்சு? ஆ ஆ
அவனுக்கு ஆதரவு கொடுத்து அப்பேற்பட்ட அப ஆகாயத்திலிருந்து அவனை காப்பதற்காகவே அந்த மலரை நான் அவனுக்கு அழுத்தி விட்டேன்.
ஆ ஆடி நார முண்டா. ஆ என்னிடத்தில் பணயமாக வைத்தால் அந்த மலரில் என்னுடைய உயிரை நீயே தூக்கி கொடுத்துட்ட. அப்புறம் தான் ஆத்தாளக்கிறேன் ஓத்தா. ஆ நீ ஆத்தாளா?
இதெல்லாம் பேச்சு என்னிடத்தில் வேண்டாம்.
நீ சதிகார பாவி. எப்பொழுது ஓடி வந்த உழவறிந்து என்னுடைய உயிரை அதிலே பணயமாக வைத்து என்கிட்ட வாங்கி துண்ணுட்டு என்னுடைய தம்பியை கொன்றாயோ, இனிமேல் உன்னை விடப்போவது கிடையாது. சதிகாரி அடி ஓடாதங்க நிலடி.
அரே, இதுவரை வைத்து விட்டு நீ நினைத்த கரை ஜெயமே உண்டாகட்டும்.
ஆகட்டும் அம்மா.
ஐயோ மாமா, ஐயோ மாமா வாயா.
ஏய் இரு, ஏன் செத்து உங்க அப்பா கொஞ்ச நேரம் அவளை அதுலயே பாட மாட்டான்.
என்ன
மாமா
நீ பொண்ணு நீயா போயாச்சு வா.
அப்ப இறந்ததுக்கு சந்தோஷமா இருக்கிற பொண்ணுங்க இது ரெண்டு தான் இருக்கும்.
ஐயோ தாலி
மாமா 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 அப்பங்கார ரெண்டு பேரும்
அப்பா செத்து என்னடியா?
ஏங்க குழந்தை சரியா தாங்குது.
சேர்த்துட்டானுங்க.
ஒரு கெட்டது அந்த வீட்டுல முதல்ல டக்குன்னு நல்லது நடக்கணும்.
ஆமா அப்பா ரெண்டு பேர்.
யோ மலர் கேட்ட கொடுத்துட்டோம், வேற என்ன ஏன் பிரச்சனை உனக்கு?
என் தங்கச்சி ஆபத்துல மாட்டிக்கிட்டு விழுக்கிறா, அவளை முதல்ல பார்க்கணும். புறப்படு வாங்க வாங்க வாங்க.
இல்ல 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 எனக்கு தாலி கட்டிட்டு அப்புறம் போலாம்.
அப்படியே.
உனக்கு தாலி கட்டணுமா வேணாவா? என் முன்னாடியே வாடி.
நான் கட்டணும். அப்ப கொஞ்சம்.
உயர்ந்த.